சென்னை உட்பட எட்டு நகரங்களில் இருந்து உலக புகழ்பெற்ற பட்டேல் சிலைக்கு அதிவேக ரயில்கள் சேவையை பிரதமர் திரு narendra modi தொடங்கி வைத்தார். குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டத்தில் உள்ள கே வாடியா பகுதியில் நர்மதை ஆற்றங்கரையில் மறைந்த முன்னாள் மத்திய உள்துறை மந்திரி சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஒற்றுமை சிலை என்று அழைக்கப்படும் இந்த சிலை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. இந்நிலையில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் கே வாடியா பகுதியுடன் தமிழகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளை இணைக்கும் வகையில் எட்டு புதிய ரயில்கள் இயக்கப்படுகின்றன. காணொலி மூலமாக இந்த ரயில்களின் சேவையை பிரதமர் திரு narendra modi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாரணாசி, மும்பை தாதர், அகமதாபாத், டெல்லி நிஜாமுதீன், ரீவா, சென்னை மற்றும் வதோதரா இடையே இரு மார்க்கங்களில் தினசரி மின்சார ரயில்கள் ஆகிய எட்டு ரயில்கள் சேவையை பிரதமர் தொடங்கி வைத்தார். கே வாடியா உள்ளிட்ட இடங்களில் புதிய ரயில் கட்டிடங்கள், அகல ரயில் பாதைகள் ஆகியவற்றையும் தொடங்கி வைத்தார். சென்னையிலிருந்தும் ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. இதன்படி சென்னையிலிருந்து கே வாடியாவிற்கு வாரம் ஒருமுறை சூப்பர் பாஸ்ட் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்படும் சென்னை கே வாடியா சூப்பர் பாஸ்ட் ரயில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு கே வாடியாவிற்கு சென்றடையும். இந்த ரயில் ரேணிகுண்டா, கடப்பா, குண்டக்கல், ராய்ச்சூர், சோலாப்பூர், புனே, கல்யாண், வசாய் ரோடு, சூரத், வதோதரா ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயில் மேற்கண்ட நிறுத்தங்களுடன் கூடுதலாக சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்திலும் நிற்கும். இந்த ரயில் குஜராத் வரை அடிக்கடி தொழிற்பயணம் மேற்கொள்பவர்களுக்கும் மிகவும் வசதியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ரயில்களில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இருக்கையில் இருந்து கொண்டே வெளியே இருப்பதை பார்க்கும் வகையில் ரயில் பெட்டிகளின் பக்கவாட்டு பகுதிகளும் மேற்கூரைகளில் கண்ணாடிகளும் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலமாக ஒற்றுமை சிலையையும் அதை சுற்றியுள்ள இயற்கை அழகையும் கண்டு ரசிக்கலாம். சென்னை உட்பட எட்டு நகரங்களில் இருந்து புறப்படும் ரயில்கள் திட்டத்தை தொடங்கி வைத்து பிரதமர் narendra modi அவர்கள் பேசினார். அப்போது அவர், குஜராத் மாநிலம் கே வாடியாவில் நிறுவப்பட்டுள்ள வல்லபாய் பட்டேல் சிலை நாட்டின் ஒற்றுமை சிலையாக விளங்குகின்றது. இந்த சுற்றுலா தலத்தை மேம்படுத்தும் வகையில் பட்டேல் விஷன் என்ற பெயரில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. நாட்டிலேயே முதல் பசுமை ரயில் நிலையமாக கே வாடியா உருவாக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இங்கு பல்வேறு திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. தினமும் ஒரு லட்சம் பேர் வந்து செல்லும் வகையில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன.
ரயில்வே துறையில் சிக்னல், புதிய பாதைகள் அமைப்பது போன்றவற்றில் புதிய தொழில்நுட்பங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அதிவேக ரயில்கள் இயக்குவதற்கான பணிகள் நடந்து வருகின்றன. மத்திய அரசின் சுயசார்பு திட்டம் மூலம் ரயில்வேயில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. மேலும் நான் தொடங்கி வைத்த ரயில்களில் ஒன்று சென்னையில் உள்ள எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து கே வாடியாவிற்கு புறப்பட்டுள்ளது. ஏழைகளுக்கு சேவை செய்வதற்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட உன்னத தலைவர் எம்ஜிஆர் எனவும் அவரது பிறந்த நாளில் இந்த புதிய ரயில் சேவையை தொடங்க உள்ளது பெருமைக்குரியது என்றும் கூறினார்.